இந்த ஜனநாயகம் பேசுற பெருந்தலைவர்களுக்கு நான் சொல்லுவேன், அது குறிப்பா எங்க ஐயா, என்னுடைய பெருமதிப்பிற்குரிய எங்கள் ஐயா தமிழருவி மணியன் அவர்கள், அவங்க சொல்றாங்க, சீமான் சொல்லுவா, அதெல்லாம் ஏற்க முடியாது, தமிழ்நாட்டில் வாழ்கிற எல்லாரும் தமிழர்கள். இந்த தத்துவத்தை நான் ஏற்கிறேன். எங்க ஐயா சொல்ற தத்துவத்தை நான் ஏற்கிறேன். தமிழ்நாட்டில் வாழ்கிற எல்லோரும் தமிழர்கள் என்றால் ஏகாதி உகாதி ஓணத்திற்கு எதற்கு விடுமுறை? இதை எந்த தமிழன் ஓணம் பண்டிகை கொண்டாடுகிறான்? எந்த பண்டிகை எந்த தமிழனுக்கு புது வருட பிறப்பு ஏகாதி உகாதி? தெலுங்கு வருட பிறப்பு, கன்னட வருட பிறப்பு, கேரளாவில் வாழ்கிற மக்களினுடைய ஓணம் பண்டிகைக்கெல்லாம் விடுமுறை விடப்படுகிறது. மாண்புமிக்க ஜனநாயகவாதிகளே, என்னுடைய தைப்பொங்கலுக்கு கேரளாவிலேயோ ஆந்திராவிலேயோ கர்நாடகாவிலேயோ விடுமுறை விடப்பட்டிருக்கிறதா? அந்த உரிமையை பெற்றுத்தராத நீங்கள் எதற்காக ஜனநாயகம் பேசுகிறீர்கள்? எதற்காக? இங்கே குருநானக்கு பிறந்ததற்கு விடுமுறை, மகாவீர் ஜெயந்திக்கு விடுமுறை. ஆனால் தமிழின பெருமையாக இருக்கிற வள்ளுவ பெருமகனார், உலக பெருமை என்ற எங்கள் மூதாதை வள்ளுவ பெருமகனாரின் பிறந்த தினத்திற்கு எந்த மாநிலத்திலே அந்த விடுமுறை உண்டா? என்ன ஜனநாயகம்? தமிழ்நாட்டில் வாழ்கிற எல்லோரும் தமிழர்னா அப்புறம் ஆண்டுக்கு ஒரு முறை தெலுங்கர் மாநாடு, கன்னடர் மாநாடு நடக்குது. அந்த எந்த தமிழன் போடுறாங்க? யார் போடுறா? இதற்கு என்ன எங்க ஐயா பதில் சொல்லுவாங்க? தமிழ்நாட்டில் வாழ்கிற எல்லோரும் தமிழர்கள். தமிழக அரசு ஒரு சட்டம் இயற்றுகிறது, தாய்மொழியில் தேர்வு எழுத வேண்டும் என்று. அரசின் சட்டத்தை மீறி நீதிமன்றத்திற்கு சென்று எங்கள் தாய்மொழியிலேயே நாங்கள் தேர்வு எழுதுவோம் என்று உரிமையை பெற்று உருது பேசுகிற மக்கள், தெலுங்கு பேசுகிற மக்கள், மலையாளம் பேசுகிற மக்கள், கன்னடம் பேசுகிற மக்கள் அவரவர் தாய்மொழியில் பத்தாம் வகுப்பு பொது தேர்வு எழுதினார்களா இல்லையா? அப்ப எல்லோரும் தமிழர்கள் என்றால் ஏன் தமிழில் எழுத மறுத்தார்கள்? எங்கள் தாய்மொழியிலே எழுதுவோம் என்று நீதிமன்றத்திற்கு சென்று உரிமையை பெற காரணம் என்ன? பதில் உண்டா? இங்க கூடி இருக்கிறவங்க சின்ன பையன், நீங்க சொல்றீங்களா வெடல பசங்க, அது இல்ல, ரொம்ப விவரமான பசங்க. நான் வந்து இங்க பாருங்க, இவ்வளவு கேள்விகள் வச்சிருக்கேன். ஒரு சின்ன முன்னோட்டம், ட்ரைலர் விடுறேன். நீங்க உங்க தலைவரை கூட்டிட்டு வாங்க, அப்புறம் கேட்பேன். அவர் சினிமா மாதிரி நினைச்சுக்காரு, ஒரு தடவை சொன்னா நூறு தடவை சொன்ன மாதிரி. இங்க அப்படி இல்ல தம்பி, இங்க ஒவ்வொரு தடவையும் சொல்லணும். அது இல்ல தம்பி, அது இல்ல. காரை காரை வந்து கால் கை காலில் கயிறுல கட்டிக்கிட்டு நிறுத்த முடியாது ராஜா, தூக்கி விட்டு போயிடுவாங்க. இது வேற, இது இது வேற ஆட்டம் தம்பி, இது இது வேற ஆட்டம்.
நாங்க இந்த இந்த காடு மலர்ந்து உள்ளூர் ஆடு மாடுகள் பேசுறோம். உலகத்தில் இருக்கிற எல்லா நாட்டு அரசியலையும் படிக்கிறோம். ஃபிடல் காஸ்ட்ரோ என்ன சொன்னா, ஹோசிமின் என்ன சொன்னா, அவன் என்ன சொன்னா, இவன் என்ன சொன்னா. சீன ஞானி கன்ஃபியூசியஸ் சொல்றான், வசதியானது எளிதானது எதுவோ அதை செய்யாத, சரியானது எதுவோ அதை செய்யுங்கிறான். நாங்கள் சரியானதை செய்கிறோம். ஏன்? சரியானது வென்றே தீரும் என்று கியூப விடுதலை புரட்சியாளன் சேகுவேரா சொல்றான். சரியானதை செய்ய வந்த பிள்ளைகள், சரியான நேரத்தில் செய்ய வந்த பிள்ளைகள், அதை புரிஞ்சுக்கணும். சும்மா ரஜினிகாந்த் அவர்கள் அரசியல் கட்சி ஆரம்பிப்பது சர்வ நிச்சயம். அவருக்கு இப்ப வந்தாலே இருபது விழுக்காடு வாக்கு உறுதி. எங்க எந்த தெருவில் வச்சு கருத்து கணிப்பு கணிச்சீங்க நீங்க? என்ன வேலை உங்களுக்கு? என்ன வேலை? எங்க அண்ணன் வைகோ முதலமைச்சராக்கி விட்டிய, அப்புறம் இப்ப விஜயகாந்த் முதலமைச்சராக்கி விட்டுட்டிய, இப்ப ரஜினிகாந்த் கிளம்பிட்டீங்க. இது என்னது? நீங்க பெருந்தலைவர் பேரையோ அண்ணல் காந்தியடிகள் பேரையோ சொல்வதற்கே தகுதி இல்லை உங்களுக்கு. நீங்க பேசக்கூடாது. நீங்கள் தமிழருவி மணியன் என்கிற பேரை எடுத்துட்டு இன்றிலிருந்து நீங்கள் தரகர் மணியன் என்று நீங்க வச்சுக்கோங்க. இந்த வேற உங்களுக்கு இருக்கு. நீங்க தான் சரி வரல போறேன்ட்டு இல்ல. அது அவர் சொல்றாரு, பிரிவினைவாதம் பேசுற சீமானுக்கெல்லாம் என்ன பிரிவினைவாதம் பேசுறேன் நானு? ஏ பாரத நாடே பைந்தமிழர் நாடு என்று முழங்குறேன். இந்தியா என் நாடு, அதை நீங்க கவனமா வச்சுக்கணும். இந்த செதற்காய உடைச்சிட்டு சில்லெடுத்து கடிக்கிற சின்ன பையன் இல்ல சீமான். மொத்த தேங்காய் என்னது? திரும்ப திரும்ப சொல்றேன், நாடு என்னதா? என்னை பிரிவினைவாதின்ட்டு என்னை நாட்டை விட்டு அனுப்புறது. இத்தனையும் இதை கொடுத்துட்டு தொலைச்சு போடுவேன். அன்னைக்கு ஒரு தம்பி பேசுறான், ஐயா மரியாதைக்குரிய தேசிய தலைவர் தேசிய செயலாளர் ஐயா எச் ராஜாட்ட அவர் சொல்றாரு, அது வந்து இந்த மாட்டுக்கறியை திங்கிறது எப்படி இது அப்படின்னு கேட்கிறான். ஏங்க இஸ்லாமிய நாடுகள் எல்லாம் பன்னிக்கறி திங்கிறதுக்கு தடை இருக்குதா இல்லையா? இஸ்லாமியன் திங்க மாட்டான். ஆனால் அந்த அங்க அந்த நாடுகளில் நடத்துகிற உணவகங்களில் பன்னிக்கறி மற்றவர்கள் சாப்பிடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதை ஒரு தடவை போய் பார்த்து வாங்க, போய் பார்த்து வாங்க. நானே தின்றுருக்கேன். எனக்கு பைத்தியக்கார போய் பன்னிக்கறி அனுப்புறான். என் தம்பி சொன்ன மாதிரி அவனே நேரில் வந்தா அவனே திம்பேன் நானு. பைத்தியக்கார பையன் என்னை யாருன்னு தெரியல அவனுக்கு. பிறந்த உடனே நர்ஸு வரல கடிச்சவன் நான். எங்க அம்மா எங்க அம்மா சொல்லு, நான் இளையாங்குடி மருத்துவமனையில பிறந்தவன். பிறந்த உடனே நர்ஸு வரல கடிச்சிட்டேன். அன்னைக்கு ஏற்பட்ட பழக்கம், கருவாடு திங்கலைனாலும் இலையில இருக்கணும்.
நாக்கு கடுப்புல கண்ணுக்கு தெரியணும் கருவாடு இருக்குடா. அந்த மாந்தோப்பு கிளிய படத்துல சுருளிராஜ கஞ்சன் அது என்ன பண்ணாலும் ஊறுகாயை பார்த்துக்கிட்டே சாப்பிடுவார். அப்படி எனக்கு கறி கருவாடு மீன் ஏதோ இருக்கணும் இலை இல்லை. நீ எனக்கிட்ட போய் பண்ணிக்கிற அனுப்புற, நீ கரும் பண்ணி மஞ்ச பண்ணி வெள்ளை பண்ணி எல்லா பண்ணியும் திம்பி நீ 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 வந்து பாய்த்து கரப்பே. ஐயோ ஐயோ தெரியல அவனுக்கு. இந்த பேச்சு பேசுறானே சீமான். எல்லாருக்கும் சீனி தண்ணியில தான் சக்கரை தண்ணியில தான் சேனை தொட்டு வைப்பாங்க. யாரையா கூட்டிட்டு வந்து பிறந்த உடனே சின்ன பிள்ளையா இருக்கும்போது உங்க கிராமத்துல பிறந்தவங்களுக்கு தெரியும் சேனை தண்ணின்னு இருக்குது. அது வந்து சீனியை கரைச்சி சர்க்கரையை கரைச்சி தொட்டு வைப்பாங்க. எனக்கு எதில் தொட்டு வச்சாங்க தெரியுமில? சாராயத்துல. சாராயத்தை அன்னைக்கு சாராயத்துல தொட்டு சேனை தண்ணி வச்சவங்க. சாதாரணமா போய் பேச மாட்டேன் நான்.